பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தம்ரின் கேலி வார்த்தைகள். முதலில் மா, இதை வைத்து கேலி வார்த்தை என்ன? மா ஹாதா இது என்ன? ஹாதா இது மிஃப்தாஹுன் சாவி. மா ஹாதா இது என்ன? ஹாதா இது கிதாபுன் புத்தகம். மா ஹாதா இது என்ன? ஹாதா இது கலமுன் பேனா. மா ஹாதா இது என்ன? ஹாதா இது பாபுன் கதவு. மா ஹாதா இது என்ன? ஹாதா இது பைத்துன் வீடு. மா ஹாதா இது என்ன? ஹாதா இது குர்சியுன் நாற்காலி. இப்போ மாவை வைத்து நாம் கொஸ்டின் மற்றும் அதற்குரிய பதிலை பிக்சரோட பார்த்தோம். அடுத்து பாருங்கள், ஆவை வைத்து, ஆனா ஆ அப்படிங்கிற அர்த்தம் வருதா இல்லையா? அதை வைத்து இப்போ அதற்கான பதிலையும் பார்க்கலாம். ஆ ஹாதா, ஆனா ஆ, ஹாதா இது, பைத்துன் வீடு. அ ஹாதா பைத்துன் இது வீடா? இப்படி அர்த்தம். இது வீடு. ஆ இது வீடா? பிக்சர் பாருங்கள், இது பள்ளிவாசல். அப்போ எப்படி சொல்லணும்? லாங்கிற ஒன்றை படிச்சிருக்கோம். லா இல்லை. ஹாதா இது மஸ்ஜிதுன் பள்ளிவாசல். அ ஹாதா மிஃப்தாஹுன் இது சாவி ஆ, இது சாவியா? இப்படி அர்த்தம். இது சாவியா. ஹாதா இது சாவியா, இது இல்லை. அப்போ என்ன செய்யணும்? லான்னு படிச்சிருக்கோம். லானா இல்லை, லா இல்லை. ஹாதா இது கலமுன் பேனா.